எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருக்கோம். நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். த்ரீ டி நம்பரில் நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தெட்டு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஜீரோ நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று நாலு ஒன்று அஞ்சு நாலு அஞ்சு கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எந்த மாதிரி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த சிங்கிள் போர்டில் கொடுத்தது தான் எல்லா போர்ட்லேயுமே நம்ம எடுத்து மேட்ச் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏபிசி பார்த்தீங்கன்னா த்ரீ டி நம்பரில் நூற்றி நாற்பது கொடுத்துருந்தோம், நூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துருந்தோம், நூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருந்தோம், நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். இதனால தான் ஒன்று நாலு அப்படின்ற பேரை வந்து ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நம்ம இதை கொடுத்துருப்போங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருக்கோம், ஜீரோ நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒன்று அஞ்சு பேரும் கொடுத்துருப்போம், நாலு அஞ்சு பேரும் கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு ஒன்று அஞ்சு நாலு அஞ்சு கொடுத்துருப்போம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மிஷின் நம்பரில் நமக்கு வந்து ட்ரையலில் வந்ததுக்கப்புறமும் நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏன்னா ஜீரோ நாற்பத்தஞ்சு நம்ம கொடுத்துருந்தோம், நானூற்றஞ்சு அப்படின்ற மாதிரி அடிச்சிருந்தது. சரிங்களா? இருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எல்லாம் பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு நூற்றி நாற்பது அஞ்சு பவரில் போயிருக்கும். நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தெட்டு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருப்போம். நூற்றி அறுபத்தி அஞ்சு சரிங்களா, நாற்பத்தஞ்சு கட் நம்பரில் போயிருக்கும். அதேமாதிரி ஜீரோ நாற்பத்தஞ்சு ஒரு நம்பர் மிஸ் ஆயிருக்கும். இந்த மாதிரி தாங்க நம்ம திருடி எடுத்து கொடுத்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நூலில் தான் நம்ம ஏபிசி வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம், ஒன்று நாலு ஒன்று அஞ்சு நாலு அஞ்சுன்னு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட்டாக ரெகுலராக வீடியோ போடலாம். நம்ம வீடியோ போட்டாவே அன்றைக்கி ஒரு திருடி தட்டி தூக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக லைக் பண்ணி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நம்மளோட எம்சி guessing குரூப்பை பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இது எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஒரு guessing. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing நூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துருப்போம்.
ஏன்னா இந்த நம்பர் தான் நம்ம அங்கே நானூற்றி முப்பத்தி ஒன்று, இரநூத்தி பதினாலு, நானூற்றி எண்பத்தொன்னுன்னு கொடுத்துருப்போம். அதிலேருந்து ஒரு நம்பர் நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னாவே அதில் தான் வின்னிங் வருதுன்னு அர்த்தம். நூற்றி நாற்பத்தெட்டு கீழே கொடுத்துருக்கோம், நூற்றி நாற்பது கொடுத்துருக்கோம், ஜீரோ நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்று நாலு ஒன்று அஞ்சு கொடுத்துருப்போம். நாலு அஞ்சு நமக்கு டேரெக்டாகவே பாஸ் ஆகிருக்கும். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எல்லோரும் வந்து எம்சி guessing குரூப்பை முறையாக பயன்படுத்திக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing இது. அதில் தான் ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நம்பர் பக்கமாக இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து மூணு நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதுக்காக சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். உங்கள்கிட்ட இருந்து காசாக பணமாக எதிர்பார்க்கல, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணிங்கன்னா நம்ம மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடலாம். அடுத்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம எம்சி guessing குரூப் பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் இந்த மாதிரி எம்சி guessing குரூப்பில் இப்படி கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எப்பயுமே அஞ்சு பேர் எடுக்க சொன்னேன், நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருப்பேன். பார்த்தாவே தெரியுங்க. நூற்றி நா நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தெட்டு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு எல்லாமே இங்கே இருக்குங்க. நாலு நாலு ரெண்டு நாலு அஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு எல்லாமே இங்கே இருக்கும். சரிங்களா? எடுத்திருந்தால் மேக்ஸிமம் அதுலேருந்து ரெண்டு பேர் எடுக்கிற மாதிரி இருந்திருக்கும். இதனால தான் நம்ம வந்து நாலு ஒன்று எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? ஒன்று நாலு ஒன்று அஞ்சு இந்த மாதிரி எடுத்து கொடுத்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து எல்லோரும் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், கேளுங்க. guessing வீடியோ போடும்போது எங்கே வீடியோ போட்டிங்கன்னு கேட்காதீங்க. ரெண்டு நாள் வீடியோ போடல, நாளைக்கு போடுவோம். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு நம்ம மோட்டிவேட் ஆகி வீடியோ போடுவோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வீடியோ வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற இந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கொடுக்குற guessing சரி, மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறோம். இது நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். எப்படி மார்க் பண்ணணும் ஒரு ஒரு சில நாள் நம்ம வந்து முன்னாடியே போட்டிருந்தோம், நேற்றும் போட்டிருந்தோம், நல்ல ஒரு வின்னிங் வந்துருந்தது. சரிங்களா? ஸோ டெய்லி நம்ம ஒரு நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு நூற்றி நாற்பது கொடுத்துருந்தோம். நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி எட்டு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏசி வர மாதிரி நூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருக்கோம். பிசி வர மாதிரி ஜீரோ நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். ஏபிசி நமக்கு ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா மூணு போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று நாலு ஒன்று அஞ்சு நாலு அஞ்சுன்ட்டு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு.
சரிங்களா? பத்தாம் தேதிக்குள்ளே ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம நூலில் தான் தப்பு விட்டுருக்கோம். நேற்றும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. ஸோ மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, கண்டிப்பாக ஒரு திருடி தட்டி தூக்கலாம். எல்லாரும் அதை பயன்படுத்திக்காங்க. நம்ம எம்சி guessing குரூப்பை முறையாக பயன்படுத்திக்காங்க. எல்லாம் பிப்ரவரி மந்தில் வரும்னு நினைக்காதீங்க. மார்ச் மாதத்துக்கு குரூப் ஓப்பன் பண்ணி ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு guessing கிடைக்கும். விருப்பம் இருக்கவங்க அதெல்லாம் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து நம்ம guessing பார்க்குறவங்க, எம்சி guessing குரூப்பில் guessing யூஸ் பண்ணிக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக தான் இருப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம இதில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.